சிங்கத்தையும் புலியும் அடக்கிறதுக்காக ரவுடியா மாத்திக்கிட்டு இருக்கிறான்.
ஆ.
ஒரு மாத்தி ரவுடிகளோட சாப்பாடு தான் இது சோறு. உன்னை ரவுடியா மாத்தக்கூடிய சாப்பாடு தான் அந்த சோறு.
ஓ!
ரவுடிகளோட வாழ்விடம் தான் கட்டடங்கள், ஆடம்பரம், காரு.
ம்.
அப்ப ரவுடிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனை தான் நோய்கள்.
ஆ.
ரவுடிகளாக மாறி போன மனுஷங்களுக்கு வர. அப்ப ரவுடிகளா மாறி என்ன பண்றான்? சிங்கத்தை எல்லாத்தையும் வீழ்த்தி இன்னைக்கு நீ தைரியமா நடந்து போகலாம். இன்னைக்கு தென்காசிலையும் சரி, எங்க வேணாலும் நம்ம செங்கோட்டை எல்லாம் போயிட்டு வந்தோம், தைரியமா போயிட்டு வந்தோம். இதுவே உலகம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி 5000 வருஷத்துக்கு முன்னாடி உன்னால தைரியமா நடக்க முடியாது.
ஆமா.
எங்க இருந்தாலும் புலி வந்துடும். புலி ஒன்னா இப்போ மேல இருந்து வரும், சைடுல இருந்து வரும், தூக்கிட்டு போயிடும்.
ஆமா.
அப்போ இதுக்காக தான் அப்போ நம்ம இந்த இதெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னா நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. நோய் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரவுடியா மாறினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இந்த சோத்தெல்லாம் சாப்பிட்டு நிறைய துப்பாக்கி இப்பாக்கி வெளிநாட்டுலலாம் வேட்டையாடுறாங்க. ஹெலிகாப்டர்ல போய் வேட்டையாடுறாங்க.
ஆ.
யானையை, காட்டு பன்றியை, காட்டு பன்றியெல்லாம் ஒரு வழி பண்ணிடும்.
சரிண்ணே, எனக்கு இன்னொரு டவுட்டு.
ம், ஆ,
இப்போ நம்ம அரிசி சாப்பிட்டா சோறு சாப்பிட்டா தானே நம்ம எப்படி இருக்கோம்? இதே இது கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள சம்பா.
ம். எல்லாம் அதே. அதாவது இது வந்து ஒரு இன்னைக்கு இருக்கிற அரிசி வந்து ஒரு ஹையர் வேரியண்ட்.
ஆ. ஆ ஹைபிரிட்.
மனுஷங்க வந்து ஆற்றல், பயங்கரமான ஆற்றல் தருகிற ஒரு உணவை தேடுறான். அப்பதான் இந்த சிங்கம் புலிகளை வேட்டையாட முடியுங்கிறதுக்காக. அப்போ அவன் நிறைய உணவுகளை கடந்து வரான். சாமையை சாப்பிட்டு பார்க்கறான், வரகை சாப்பிட்டு பார்க்கறான், குதிரவாளி சாப்பிட்டு பார்க்கறான், கருப்பு கவுனி சாப்பிட்டு. அதை விட இன்னைக்கு இருக்கிற அரிசி பெட்டரா இருக்கு. புரியுதா? முதல்ல வந்து சைக்கிள்ல போனாங்க, அப்புறம் ரிக்ஷால போனாங்க, அப்புறம் ஆட்டோல போனாங்க, அப்புறம் இன்னைக்கு பைக்ல போறான்ல.
ஆமா.
அது மாதிரி ஃப்ளைட் மாதிரி இன்னைக்கு இது வந்து இந்த உணவுலேயே பார்த்தீங்கன்னா பெட்டரானது எது, நல்ல போர் குணத்தையும் ரவுடியா மாற்றக்கூடிய உணவு எது, அது இன்னைக்கு உள்ள அரிசி நல்லா இருக்கு.
ம்.
சோளம்லாம் கடந்த காலத்துல பயன்படுத்தின உணவுகள் காலாவதி ஆயிடுச்சு.
ம்.
அதை விட இது பெஸ்டா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, மனிதனுடைய உணவு இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற ஆடு மாடு அங்க வந்து ஒரு வெளிநாட்டுல ஆடு மாடு என்ன சாப்பிடும்?
இல்ல, இல்ல. இங்க சொல்லுங்கண்ணே.
இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற ஆடு மாடு என்ன சாப்பிடும்?
இலைத்தழைகள்.
வெளிநாட்டுல இருக்கிற ஆடு மாடு என்ன சாப்பிடும்?
இலைத்தழைகள்.
இலைத்தழைகள் தானே. உலகம் முழுக்க எல்லா ஆடு மாடும் அவர் அதுதான் சாப்பிடும். அப்ப நீ அரிசி சாப்பிட்ற, அவன் அரிசியை சாப்பிட மாட்டேன்றான். சைனாக்காரன் நூடுல்ஸை சாப்பிட்றான்.
ஆமா.
வெள்ளைக்காரன் வந்து அரிசி சாப்பிட மாட்டேன்றான், அவன் மைதாவை சாப்பிட்றான்.
ஆ.
நார்த் இந்தியன் கோதுமை சாப்பிட்றான்.
ஆமா.
ஆனால் நாமெல்லாம் மனுஷன் தானே, ஒரே உணவு தானே சாப்பிடணும்.
ஆ.
ஆ, உலகத்துல இருக்க எல்லா சிங்கமும் மாமிசம் தானே சாப்பிடுது.
ஆமா. ஆமா.
நாம மட்டும் அப்போ இது நமது உணவு. ஆனா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களும் எந்த உணவை சாப்பிட்றான்? காய்கறியை சாப்பிட்றான்.
ஆமா.
கரெக்டா?
ஆமா.
எல்லாருமே காய்கறி பழங்களை சாப்பிட்றாங்க.
ம்.
ஆனா எல்லாருமே அரிசி சாப்பிடல, எல்லாருமே கோதுமை சாப்பிடல.
ஆமா. கண்டிப்பா.
அப்புறம் இது எல்லா காலத்திலயுமே சாப்பிட்டாங்க. எது? காய்கறிகளையும் பழங்களையும் எல்லா காலத்திலையும் சாப்பிட்டாங்க. 10 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி கூட காய்கறி சாப்பிட்டாங்க, உன்னால உறுதியா சொல்ல முடியும்.
ம்.
ஆனா அரிசியவே 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டோம் நம்ம.
ஓ!
அதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோம்? சோளம் சாப்பிட்டோம்.
ஆ.
அரிசியே முதல்ல 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம வாழ்க்கையில வந்தது.
ஆ.
எங்க ரொம்ப தண்ணி இருக்கிற இடத்துல தான் அரிசி சாப்பிட்டாங்க. இந்த தஞ்சை, காவிரி, அங்க நிறைய தண்ணி தேவை.
ஆ.
அரிசியை உற்பத்தி பண்ணணும்னா நிறைய தண்ணி தேவை, தேங்கி நிக்கணும் வயல்ல.
ஆ.
அப்போ எல்லா காலத்துலயும் நம்ம அரிசி சாப்பிடல, எல்லாருமே சாப்பிடல.
ஆ.
அப்போ எல்லா காலத்துலயும் நம்ம என்ன சாப்பிட்டோம்? காய்கறியே எல்லா 10 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியும் பழங்களை சாப்பிட்டோம், காய்கறிகளை சாப்பிட்டோம். அது மாதிரி இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதுதான் நமது உணவு.
ம்.
உலகத்துல இருக்க எல்லா ஆடு மாடும் ஒரே உணவு தான் சாப்பிடுது. அப்போ மனுஷங்க வேறுபடுறாங்க எதுல?
ம்.
காய்கறியில. உலகம் முழுக்க எல்லாரும் காய்கறி சாப்பிட்றோம். அப்போ அது மனுஷங்களோட உணவு. கண்டிப்பா எல்லாரும் அரிசியை சாப்பிடல, அப்போ அது மனிதர்களுடைய உணவு கிடையாது.
ஆ. ஆ.
அப்போ நம்ம எது சரியான உணவோ அதை சாப்பிட்டா தான் நமக்கு நோய் குணமாகும்.
ம். ஆ.
நோயை குணமாக்குறதுக்காக தான் மனுஷங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். எல்லா பிரச்சனைக்கும், நிறைய பிரச்சனைக்கு தீர்வு வேணும்.
ஆ.
அதுக்காக தான் போயிட்டு இருக்காங்க.
ஆ.
அதுக்காக தான் நான் MBBS படிக்கிறான், டாக்டர் படிக்கிறான். நான் இதை கண்டுபிடிச்சாச்சு, இதுதான்ப்பா உணவு, இதை சாப்பிட்டா உனக்கு எல்லாமே தீந்துரும், குற்றங்களை ஒழிச்சிடலாம். நீ பழத்தை சாப்பிட்டா, காய்கறியை பச்சையாக சாப்பிட்டா உனக்கு போரிடணும்னே தோணாது, நடக்கவே முடியாது உன்னால பெருசா.
ஆமா. ஆமா.
அப்படியே மெதுவாக நடப்ப போதும், மனுஷங்க அடங்கிடுவானுங்க, போர் நடக்காதுல்ல.
ம்.
அது மாதிரி காரில் போகணுங்கிற எண்ணம் வராது, பெரிய பங்களா கட்டணுங்கிற எண்ணம் வராது, யாருக்கு நீ அடிமையாக இருக்க மாட்டா, யாரையும் அடிமைப்படுத்தவும் மாட்டா, எல்லா பிரச்சனையும் ஒழிஞ்சு போச்சுல்ல. ஒரு பொம்பளை போட்டு அடிக்க மாட்டா, நீ பொம்பளை அடிமைப்படுத்த மாட்ட.
ம்.
காரணம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி வரும்போது தான் நீ இதெல்லாம் பண்ற.
ஆமா.
ஆனா எப்ப நம்ம இந்த உணவு, இந்த மாதிரி உணவு, மீன் எல்லாம் நம்ம இறைச்செல்லாம் நம்ம சாப்பிடவும் செய்யணும். எப்ப தெரியுமா?
ம்.
எதிர்காலத்துல ஏதாவது ஒரு ஊருக்குள்ள சிங்கம் புலி வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அப்ப நீ என்ன பண்ணணும்?
ஆ, ஆ.
காய்கறியை சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது.
ஆ.
அதோட போரிடணும், போராடணும், அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னா அப்ப நீ போய் மீனை பிடிச்சி சுட்டு சாப்பிடணும்.
ஆ.
ஏதாவது மாமிசம் இருந்தால் வேக வச்சு சாப்பிட்டா அந்த சிங்கம் எங்க இருக்கு ஒரு வழி பண்ணலாம், எல்லாரும் ஒன்று சேர்ந்து. அப்ப அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி பீரியட்ல நம்ம இதை சாப்பிட்டாதான் அந்த சிங்கத்தை விரட்ட முடியும்.
ஆ.
நான் காய்கறிகளே தான் சாப்பிடுவேன், ஊர் உள்ள சிங்கம் வந்துருச்சு, புலி வந்துருச்சு, அதை விரட்டிட்டு வரேன்னா உன்னால முடியாது.
ஆ.
அது அப்போ நீ மிருகமா மாறணும், ஒரு பேயா மாறணும். அதுக்காக தான் இந்த உணவு. இந்த உணவு உன்னை பேயா மாற்றும். நம்ம சாப்பிட்ற அரிசி உணவு உன்னை பேயா மாற்றும்.
ஓ!
புரிஞ்சுதா? நம்ம மிருகமா மாற மாட்டோம், அதை விட மேல பேய்களாக மாறிவிடுவோம். இன்னைக்கு நம்ம பேய்கள் தான், இன்னைக்கு நம்ம பேய்களாக தான் இருக்கோம்.
ஏய் ஜாம்பி. ஆ ஜாம்பி.
பேய்கள் என்ன பண்ணும்? கார் ஓட்டும், ஆப்ரேஷன் பண்ணும், உடம்பை கிழிச்சு ஆப்ரேஷன் பண்ணும், மூளையில என்ன பிரச்சனைன்னு தேடி பார்க்கும். புரியுதா? விண்வெளிக்கு போகும், விண்வெளிக்கு போகும், கொலை பண்ணும், குண்டுகளை போடும், அணு உலைகளில் வேலை பார்க்கும்.
ஆமா, ஆமா. ஆ.
இதுதான் பேய்களுடைய வேலை. புரியுதா? நம்மெல்லாம் பேயா இருக்கும். பேய்களோட இதுதான் செல்போனில் பேசுறதெல்லாம், இந்த கண்டுபிடிப்பெல்லாம். ஆனால் மனுஷங்களா ஒரு நீ உறவாடணும், அன்பு செலுத்தணும்னா அது முடியாது. சரி, ஓகே, இவ்வளோ கண்டுபிடிச்சிட்ட, ஒரு அன்பா பேசுனா தெரிய மாட்டேங்குது மனுஷங்களுக்கு. புரியுதா? அப்போ அன்பா நீ பழகணும், பேசணும் அப்படின்னா நீ மனுஷங்களா மாறணும். மனுஷங்களா மாறணும்னா அப்போ காய்கறிகளை நீ பச்சையாக சாப்பிடணும்.
புரியுதா?
புரியுது, புரியுதுண்ணா.
எப்போ நமக்கு பாதுகாப்பு தேவையோ, ஏதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒரு பூகம்பம் வந்துருச்சு அல்லது புயல் வந்துருச்சு, அப்போ வந்து நீ காய்கறிகளை சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது.
ஆ. ஆமா.
அப்போ நீ வந்து உன் குடும்பத்தை காப்பாற்றணும், வெள்ளத்தில் அடிச்சு பாப்பா நீ என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ரா எனர்ஜி தர்ற ஒரு முட்டையை அவிச்சு சாப்பிடணும், பாலை கறந்து குடிக்கணும். அப்போ உணவு கட்டுப்பாடே வச்சுக்க கூடாது. அப்புறம் மீனை சுட்டு சாப்பிடணும். சுட்டு வேக வச்சு சாப்பிட்டா உனக்கு அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும். அந்த டைம்ல ஒரு மழை, புயல், வெள்ளம், குழந்தைகளை காப்பாற்றணும், பொண்டாட்டியை காப்பாற்றணும். இது வந்து ஒரு ஆயுத உணவுன்னு வச்சுக்கோ.
ம்.
புரியுதா? பாதுகாப்பு உணவு, எமர்ஜென்சி உணவு, பேரிடர் கால உணவு இது.
ஓ!
ஆனா இந்த உணவை அப்ப தொடர்ந்து சாப்பிடலாம்னா, இதை சாப்பிட்டா நீ பேயா மாறுவ, நீ மனுஷனா அவன்கிட்ட அன்பு இருக்காது, பாசம் இருக்காது. இதோட சைடு எஃபெக்ட் உனக்கு நோய் வரும். புரியுதா? இந்த பேரிடர் கால உணவு வந்து அந்த மாதிரி எமர்ஜென்சில தான் சாப்பிடணும். எமர்ஜென்சில சாப்பிட்ற உணவை நீ தினசரி சாப்பிட்டா உனக்கு நோய் வரும். ஏன்னா அது அந்த வலிமையை நம்ம பேயா மாறினா நம்ம நரம்புகளுக்கு அந்த அந்த பேய் தன்மையை தாங்கிக்க முடியாது.